டிசம்பர் 7, 2025 இன்றைய வேத வசனம்.
ஆதியாகமம் 6:6. தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. Today's Bible verse, Genesis 6:6. And the Lord regretted that he had made man on the earth, and it grieved him to his heart. ஜெபம். பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி வருகின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களை வழிநடத்தப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, நன்றி அப்பா. அப்பா, உம்மை நாங்கள் வருத்தப்படாதபடிக்கு, அப்பா, உமக்கு நாங்கள் வருத்தத்தை ஏற்படுத்தாதபடிக்கு எங்களை ஞானமாய் நடந்து கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரே, எப்பொழுது இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி அப்பா. தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. ஆம் தகப்பனே, அப்பா, ஆவியானவரே, இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆவியானவரே, குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. நீங்கள் உங்களை வருத்தப்படாதபடிக்கு, நீங்கள் எங்கள் மேலே ஆவியானவரே வருத்தம் கொள்ளாதபடிக்கு நாங்கள் நடந்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. உலகத்தில் இருக்கிற அநேக பாவ காரியங்களில், இச்சையான மாயான காரியங்களில் அப்பா எங்களை நாங்கள் அப்பா அந்த பாவத்தில் விழுந்து போகாதபடிக்கு எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது இறங்குவீராக. எங்களுடைய ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் நீர் பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மில் மாத்திரம் நாங்கள் நிலைத்திருக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையில் மாத்திரம் நாங்கள் நிலைத்திருக்கணும் ராஜா. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக அப்பா. இந்த ஆத்மாக்கு நாங்கள் இந்த சரீரத்துக்கு கட்டுப்பட்டு நடக்காதபடிக்கு ஆத்மாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த மாம்சமானது இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்களை பார்த்து பார்த்து ஆவியானவரே, ஆவியானவரே எங்களை பாவத்துக்குள்ளே தள்ளி கொண்டு இருக்கின்றது. ஆம் கர்த்தாவே, இந்த சரீரத்துக்கு அடிமையாய் நாங்கள் இல்லாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. இப்பொழுதே இறங்கும் அப்பா. ஆவியானவரே, அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஆசீர்வதிப்பீராக அப்பா. ஆவியானவரே, அப்பா, அதிகாலையில் எழுந்த உடனே உம்மை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா.
அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, சகோதரனை ஒப்பு கொடுங்க. குடும்பமாய் துதிங்க, ஜெபிங்க, ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆவியானவரே, உமக்கு நாங்கள் துக்கம் உமக்கு எங்களால் உமக்கு துக்கம் வராதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வீராக. ஆவியானவரே, எப்படி ஒரு தந்தை தன்னுடைய மகன் தப்பு பண்ணும் பொழுது மன வருத்தம் படுகின்றானோ ஆவியானவரே, அதே போல ஆவியானவரே நீர் எங்களை குறித்து ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றேன் தகப்பனே. அப்படியா இல்லாதபடிக்கு ஆவியானவரே அப்ப நீர் எங்களை குறித்து சந்தோஷப்படும்படியாய் நாங்கள் ஒவ்வொருவரும் நடந்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது இறங்குவீராக அப்பா. அநேக வாலிப பிள்ளைகளையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உலக காரியங்களுக்கும் அநேக தேவையில்லாத காரியங்களுக்கும் அப்பா அவர்கள் விழுந்து கொண்டிருக்காங்க என் தகப்பனே. இந்த சத்ரு அவர்கள் ஆவியானவரே உம்மிடத்தில் வராதபடிக்கு அப்பா பாவத்திலையும் மரணத்திலையும் தள்ளி கொண்டிருக்கான் தகப்பனே. இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஆவியானவரை பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியாய் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பெற்றோர்களும் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. சிறு வயதில் முதல் கொண்டே உம்முடைய வழிகளில் நடத்தும்படியாய் நீங்க ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. ஒவ்வொரு பெரியவர்களையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. உம்மை பின்னிட்டு போகாதபடிக்கு அப்பா உம்மையே பின்பற்றி வரும்படியாய் நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரே, நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அநேக பாவங்கள் செய்து உம்மை துக்கப்படுத்தினோம், உம்மை வேதனைப்படுத்தினோம் என் தகப்பனே. ஆவியானவரே, இனி நாங்கள் உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு, உம்மை நாங்கள் வேதனைப்படுத்தாதபடிக்கு நாங்கள் நடந்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இப்பொழுது இறங்குவீராக. அநேக பாவத்திலிருந்து ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. பாவத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. ஆம் கர்த்தாவே, அவர்கள் தெரியாம அந்த பாவத்துல போயிருக்கலாம் என் தகப்பனே. இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதிங்க. எல்லா பாவத்திலிருந்து விடுவித்து ஆவியானவரே எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஆவியானவரே எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் திரும்பவும் ஏற்றுக்கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவருக்கு விடுதலை கொடுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. உண்மையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அன்பு சகோதரிய சகோதர வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் தெரியாம பாவத்துல விழுந்திருக்கலாம், அதுல இருந்து வெளியில வர முடியாத நிலையில இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. அவருடைய பிள்ளையை நம்மளை திரும்பவும் ஏற்றுக்கொள்ள அவர் வல்லவராய் இருக்கின்றாரு. ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தீரே. உம்முடைய மகனாக மகளாக திரும்பவும் எங்களை ஏற்றிக்கொண்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.